திருச்சிற்றம்பலம். வல்லை வரு காளியை வகுத்து வலியாகி மிகு தாரகனை நீ கொல்லன விடுத்து அருள் புரிந்த சிவன் மேவும் மலை கூறி வினவில் பல் பலவிருங்கனி பருங்கி மிக உண்டவை நெருங்கியினமாய் கல்லதிர நின்று கருமந்தி விளையாடு காளத்தி மலையே. ஏ ஏ. தேவாரம் மூன்றாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: தாரகன் இழைத்த துன்பம் கண்டு விரைந்து நீக்க வரும் காளியை நோக்கி, வலிமை மிகுந்த தாரகன் என்னும் அசுரனை நீ கொல்வாயாக என்று மொழிந்து அருள் செய்த சிவபெருமான் வீற்றிருந்து அருளும் மலை. பலவகை சுவை மிகுந்த பெரிய கனிகளின் சாற்றை அருந்தி ஒரே கூட்டமாய் மொய்த்து மலை அதிரும்படி கருங்குரங்குகள் விளையாடுகின்ற திரு காளத்தி மலையாகும். திருச்சிற்றம்பலம்.